தொழிலாளருடைய வாழ்வாதாரத்துக்காகத்தான் திமுக தொழிற்சங்கம் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது ஆகவே வேலைக்கு வருகிற தொழிலாளிக்கு ஒரு ஐந்து மாதமாக வழங்கவில்லை என்று சொன்னால் வேலைக்கு எப்படி வருவான் குழந்தை குட்டி எப்படி வாழும் அவர் எப்படி போக்குவரத்து செலவுக்கு என்ன பண்ணுவார் ஆகவே தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் இந்த போராட்டம் அழுவிக்கப்பட்டது அதை ஒட்டித்தான் பூட்டு போகிற போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் கோரிக்கை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் சவுத் ரீஜனில் பாதிக்கப்படுறாங்க கிட்டத்தட்ட அவங்களுக்கு வர வேண்டிய சம்பள பாக்கி இரநூறு கோடி ரூபாய் இருக்குது இந்த சொத்தினுடைய மதிப்பு ஒரு லட்சம் கோடி என்டிசியுடைய சொத்தின் மதிப்பு ஒரு கோடி ஒரு லட்சம் கோடி இருக்குது இது தரம் மறுக்கிறதுனால தான் போராட்டம் நடத்தப்படுகிறது உரிமைக்காக போ ஆலை தர என்று ஒரு போர் பக்கம் இருந்தாலும் வேலை பார்த்த சம்பளம் தரலையங்கிறத முக்கியமான கோரிக்கையாக இருக்குது நாங்கள் வேலைக்கு வர்றோம் சம்பளம் வேலையை பார்க்குறோம் திரும்பி வரும்போது ஐந்து மாத சம்பளம் வழங்கப்படவில்லை அதை உடனடியாக வழங்க வேண்டும் தான் இந்த போராட்டத்தின் நோக்கம் அடுத்த கட்ட போராட்டம் அடுத்த கட்ட போராட்டம் பதினைஞ்சி தினங்களுக்குள் அவர்கள் ஒத்துக்கொண்ட அடிப்படையில் வழங்கவில்லை என்று சொன்னால் வீடு திரும்ப போராட்டம் இந்த அலுவலகத்தில் உள்ளே வந்து நாங்கள் உட்கார தவிர குழந்தை குட்டிகளோடு உட்கார தவிர வேறு போராட்டம்னு தெரியல எங்களுக்கு சட்ட ரீதியாண்டம் ஐந்து மாதம் கோடி அப்படிங்கிறப்ப ரொம்ப அதிகமாக தெரியுது ரெண்டாயிரம் தொழிலாளர் தான் சொல்லுவீங்க ஒரு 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 மாதத்துக்கு வந்து தமிழ் இந்தியா போகிற இருபது கோடி ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பளம் ஐந்து மாதங்கள் சம்பளம் கொடுக்கல நூறு கோடி ரூபா அது போக இருபது மாதம் பாக்கி அரியர்ஸ் அது ஒரு நூறு கோடி ரூபா இதெல்லாம் புள்ளி தான் சொல்றோம் அதுக்கு எல்லாமே கணக்கு இருக்கு அது ஒரு நூறு ஆக மொத்தம் இருநூறு கோடி ரூபாய் என்டிசி மோடி அரசு வழங்க வேண்டும் அதை வழங்க மறுக்கிறது